Hello guys, welcome back to Demon King YouTube channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் நூற்றி ஐம்பத்தி ஆறு தான் இந்த வீடியோ பார்க்குறோம். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சுன்ற மாதிரி சின்ன சின்ன கிளான்ஸ் வந்து காட்டுறாங்க. ஸோ போன எபிசோடில் நம்ம சீனியர் ஆன்சஸ்டர் எக்ஸோயான் தலைவர் வந்து மாஸ்க் காட்டுப்பாரு. இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு ஒரு கோலத்தை கூட்டிகிட்டு போய்டு. ஸோ இந்த இடம் தான் நம்ம எக்ஸியோ கிளானோட இன்னர்டேஷன், அதை ஆப்டைன் பண்ணக்கூடிய இடம் அப்படின்ட்டு அவரும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போக ஆரம்பிக்கிற இடத்துல அவர் போய் காலை வச்சு அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவரோட பிளட் லைன் பவர் ஆக்டிவேட் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா ரத்த கோலமாக மாற ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ அதில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளட்டாக மாற ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிருக்காரு சியோயான், ஸோ இந்த மாதிரி நம்ம கிளானோட பிளட் அதை வந்து இந்த ஆப்டைன் பண்ண ரெடியாக இருக்கு, நம்ம பிளட் லைன் ஆப்டைன் பண்ண ரெடியாக இருக்கியா அப்படின்னு அவர் சொல்கிறான். ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா உடனே உள்ளே வந்து நிற்க அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்த உடனே ஹீரோ உடம்புல இருக்கிற ரத்தம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. அவனோட செல்ஸ் எல்லாமே ஒட்டைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்து வலி எடுக்க ஆரம்பிக்கிற இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முடியாமல் இருக்க அந்த இடத்துல வந்து இன்னொரு என்ன சான்சஸ் கேட்டுக்கிட்டு இருக்கேன். பிளட் லைன் ஆப்டைன் பண்ணுற இந்த செரிமனியோட ஃபஸ்ட்டு ஃபேஸே அவனோட ரத்தத்தை ஃபுல்லாமே அப்சர்வ் பண்ணிட்டு புது ரத்தத்தை அவனுக்குள்ளே வந்து இம்ப்ளான்ட் பண்ணணும். கண்டிப்பாக அந்த ப்ராசஸ் வலியோடு தான் இருக்கும் அப்படின்ட்டு அவரும் சொல்ல ஆரம்பிக்கிறார் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஸோ அதில் ஹீரோ பார்த்து கொஞ்சம் வலியில் பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற ரத்தம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவனு உடம்பு பிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்து தெரிவிக்க ஆரம்பிக்குது. ஸோ இப்படியே ஒரு கடத்தில் போய்ட்டு ஹீரோக்கு ஒரு மாதிரி முடியாமல் மயக்க வர மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிட்டு இருக்க. ஸோ இதை பார்க்குற மேட்ச் சொல்கிறாரு, சியோயான் இந்த மாதிரி வந்து மயங்கிடாத, நீ மட்டும் இப்போ தூங்கிட்ட அப்படின்னா இந்த மொத்த ப்ராசஸுமே வந்து கெட்டு போயிடும், எக்ஸியோ க்ளோனா பிளட் லைன் இதோட அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு பாருங்க இந்த இடத்துல. ஸோ கேட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது இல்லை, ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவனுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெயின்லி பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கண்டிப்பாக எக்ஸியோ கிளான் பிளட் லைன் அழிய விட மாட்டேன் அப்படின்ட்டு அவனே பார்த்தீங்கன்னா வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறான். அந்த இடத்துல அவ்வளோ பெயினிங் நடுவில் உடம்புல இருக்கிற எல்லா ரத்தமும் சுட்டுட்டா வெளியே போயிருக்க கொட்டூரமான வழியில் பார்த்தீங்கன்னா வழியில் கத்திக்கிட்டு இருக்கான். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா பிளட்டும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருக்கா. அவனோட உடம்பே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட் கலர் தான் மினுக்க ஆரம்பிச்ச இடத்துல. சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ராசஸ் முடிச்சு நெக்ஸ்ட் அவனுக்குள்ள புது பிளட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறான். அவரோட ரத்தத்தை பிளட் லைன் கொண்டு அந்த ரத்தத்தை உள்ள அனுப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த கெட்டத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அவனோட உடம்புக்குள்ள பார்த்தீங்கன்னா புது ரத்தம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளான்ட் ஆகிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறார் இந்த ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக முடியும் நான் நம்புறேன் இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு வந்து ஒரு டவுட் வந்து கேட்கலாம் இடத்துல. ஸோ சீனியர் உங்களோட ரத்தத்தில் இதெல்லாம் இம்ப்ளான்ட் பண்ணிருக்கேன், இது வந்து ஒரு அவுட் சோர்ஸான ஒரு பிளட், ஸோ இது கண்டிப்பாக இது வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். நீ சொல்கிறது கரெக்டாக தான் சின்ன பண்ண, இது வந்து அவுட் சோர்ஸ், ஸோ வேற ஒரு ரத்தத்தை இவனுக்குள்ளே இம்ப்ளான்ட் பண்ண கண்டிப்பாக அந்த பவர் அதிகமாக தான் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஏதோ ஒரு வித்தியாசம் நடக்கிறது. ஸோ ஹீரோ ஒட்ட போகல பார்த்தா ஏதோ ஒரு கொட்டூரமான எனர்ஜி ரிலீஸ் ஆகிட்டு இருக்கா. ஸோ எல்லாருமே என்னடான்னு பார்த்துருக்கா. அந்த இடத்துல எல்லா பிளட்டையும் சப்ரஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல டிராகன் ஃபீனிக்ஸ் அதனோட பிளட் லைன் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு இருக்குது. யாராவது குட்டி பொண்ணோட பிளட். இதோ பார்க்குற நம்ம ஆன்சஸ்டருக்கும் சரியான இருக்கு இந்த பிளட் லைன், இந்த blood line ancient டிராகன் ஃபீனிக்ஸோட பிளட் அதுவும் வந்து டூஷிங் லெவலில் வந்து இருக்கு, எப்படி இது சாத்தியம் அப்படின்ட்டு அவரு யோசிச்சுட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து ஸோ சீனியர் இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கா. அந்த பிளட் லைன்ல இருக்கிற அந்த டிராகனும் பார்த்தீங்கன்னா ஒரு ரோர் விட்டும் பாருங்க, அந்த எட்டுமே உங்களை அதிர்ந்துகிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஏன்ஷியன்ட் லெவல் டிராகன் ஃபீனிக்ஸோட பிளட் லைனை சப்ரஸ் பண்ணுறதுங்கிறது எக்ஸியோ கிளானால வந்து கண்டிப்பாக தனியாக இப்போதைக்கு வந்து பாசிபிளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மட்டும் இது வந்து பாதியிலேருந்து செர்மனி நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு பிளாக் சாஷ் வந்து அடிச்சிடும். ஸோ கண்டிப்பாக அது பெரிய ஆபத்தாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறது சீனியர்ன்ட்டு இந்த இடத்துல வந்து ஸோ இன்னொரு கேட்டுட்டு இருக்கோம். அவரு வந்து சொல்கிறார் ஸோ கண்டிப்பாக இதுக்கு அது மட்டும் தான் வந்து ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பிளட் லைன் பவர் நம்ம மெர்ஜ் ஆகி பார்த்தா அந்த இடத்துல டிராகன் ஃபீனிக்ஸ் பிளட் லைன் பார்த்தா வெளியே வந்துருக்கா. ஸோ வெளியே வந்தோடனே யுவான் பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தா அந்த பிளட் லைனை சப்ரஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ ஹீரோட உடம்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து அமைச்சிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ இந்த பிளட் லைன் சப்ரஸ் ஆன அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா ஹீரோ உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸோ புது பிளட் பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ட் ஆகி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பிளட் லைனும் பார்த்தீங்கன்னா உள்ளே போக ஆரம்பிக்குது இந்த இடத்துல. ஸோ ஹீரோவோட உடம்புக்குள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அவனோட பிளட் லைன் பவர் உள்ளே போகும். அவனோட செல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தாங்க மாட்டேங்குது அந்த அந்த லெவலுக்கான பவரை. ஸோ அவனோட செல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று தாங்க மொத்தமே ஒட்டச்சு அவனோட செல் எல்லாமே சுக்கணும் ஒட்டையாக இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ கொட்டூரமான வழியில கத்தி பார்த்தீங்கன்னா அந்த செர்மனை இங்கேயே கிட்டத்தட்ட வந்து முடிஞ்சிருச்சு. அவனை சுற்றி பார்த்தீங்கன்னா ரத்த துளிகள் பார்த்தீங்கன்னா தெரிச்சிட்டு போயிட்டு இருக்கா. ஸோ இதை பார்க்குற எக்ஸியோ நினைக்கிறாரு. ஸோ வந்து எக்ஸியோ கிளானோட வந்து ஹிஸ்ட்ரி அந்த பிளட் லைன் பவர் இதாட்டம் முடிஞ்சு அப்படின்ட்டு அவருக்கும் இந்த மனசில் வந்து விட்டே போயிடுச்சு நேரத்தில். ஸோ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ரத்த துளிகளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஹீரோ கொட்டூர் ஹீரோக்குள்ளே திரும்ப வராங்க. ஹீரோ ஒட்டமுக்குள்ள பார்த்தீங்கன்னா புது செல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இன்பில்ட் ஆக ஆரம்பிக்கிற நேரத்தில். ஸோ ஹீரோட பிளட் லைன் பவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட் ஆகணும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி கதை இறஞ்சி வந்து ஒன்றா தாமரை பூ மாதிரி மலர்ந்து ஸோ ஹீரோ ஒட்டம்புக்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்குது அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆப்டின் அவங்க அப்பா பார்த்தா சோல் கிளான் அந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருப்பார்ல, அவருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல் ஆகும். யுவானுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக போட தள்ளுறோம் இன்னொரு அது வந்து அவருக்கு நல்லா தெரியும். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ வந்து ஹீரோ வந்து வெற்றிகரமாக வந்து அவன் எல்லா நிமிஷம் அப்சர்வ் பண்ணிட்டு அவன் பார்த்தீங்கன்னா பிரேக் த்ரூ வந்து ரெடியாக இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இதை பார்க்குற வந்து இன்னொரு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ பிரதர் உடம்புல வர எனர்ஜி பண்ணி வந்து கண்டிப்பாக நைன் ஸ்டார் அந்த லெவலை தாண்டி இருக்கு அப்படின்ட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ பார்க்கலாம் அவன் எல்லா எனர்ஜியும் வந்து ஒரே நேரத்தில் அப்சர்வ் பண்ணதுக்கு கொஞ்சம் கஷ்டம். எந்த லெவலுக்கு பிரேக் த்ரூ பண்ண போகிறோம் நானும் பார்த்துட்டு இருக்கேன். அந்த இடத்துல ஹீரோ அவனுக்குள்ள இருக்கிற எல்லா எனர்ஜியும் பார்த்தா அவனுக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்க வெற்றிகரமாக கொஞ்சம் வந்து பிரேக் த்ரூ போடுறான் அந்த இடத்துல. அவனு பார்த்தீங்கன்னா எயிட் ஸ்டார் பீக் டூசன் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா பிரேக் த்ரூ போறான். அற்புதம், கண்டிப்பாக அவனோட எல்லா பிரச்சனையும் இதை வச்சு வந்து சமாளிச்சிடலாம் சூப்பரா அப்படின்னு சொல்லிருக்கா. அந்த இடத்துல thank you senior சொல்லிருக்கா. அந்த இடத்துல இன்னொரு ஹீரோ நடுவில் சின்னதாக ரொமான்ஸ் போகிற மாதிரி வந்து இருக்கும் அந்த இடத்துல. ஸோ பரவாயில்ல, நீ வந்து பிளட் லைன் பவர் ஃபுல்லாகவேன்றாங்கிறது அவருக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. அதனால வந்து எனக்கு தெரியலப்பா நான் இங்கே கிளம்புறேன் அப்படின்ட்டு அவரு கிளம்புற அந்த இடத்துல. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ரொமான்டிக் மூட இங்கேயே முடிஞ்சிட. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கிளான் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா இன்னும் சில மாதங்களை அவேக் பண்ண ஆரம்ப வரிகள் கொண்ட கிளான் பேட்டர்ன் வந்து அவேக் பண்ண போகிறான். இது ரொம்பவுமே அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டு திடீர்னு அந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து இதுவும் ட்ரை பண்ணுறான். இவன் இவன் நைன்த் லெவலில் வந்து பிரேக் த்ரூ பண்ணுறான். ஒன்பது வரிகள் கொண்ட கிளான் பேட்டர்னை வந்து உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு எக்ஸியோ கிளான் யுவானரே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மிரண்டு போய் பார்த்துருக்கான். அந்த இடத்துல வந்து ஒன்பது வரிகள் கொண்ட கிளான் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா உருவாக்கி பண்ணுறான். அற்புதம்டா, இந்த பையன் வந்து உண்மையில அன்பிரடிக்டபிளாக இருக்கான்னு சொல்லிருக்கா. இன்னும் சொல்லுவாங்க, ஸோ எக்ஸியோன் பிரதர் எப்பவுமே அப்படிதான், எல்லாராலும் முடியாத விஷயங்களை தான் வந்து அவர் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ வெற்றிகரமாக வந்து எக்ஸியோ கிளான் பண்ண உருவாகிட்டு வந்து நிற்பான். ஸோ சீனியர் எனி டேமேஜ் அது வந்து கண்டிப்பாக ஒன்று தடுத்து கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இது ரொம்பவுமே நல்ல மெட்டீரியல். சின்ன பசங்க சோல் கிளானில் இருக்கானுங்களா, அவங்கள வச்சு உன்னோட பவர் பவரில் வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஆமாம் சீனியர், ஸோ அவனுக்கிட்ட தீர்க்க வேண்டிய கணக்கு இன்னுமே கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு ஹீரோ இன்னொரு பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சோல் பாடி சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த நைன்த் லெவல் சோல் பாடி பார்த்தீங்கன்னா இந்த சோல் கிளான் வந்து ஹுன் அப்புறம் லீ இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் கொண்டு பார்த்தீங்கன்னா அதோட கிறிஸ்டலை பார்த்தீங்கன்னா ஆப்டைன் பண்ணிருக்காங்க. ஸோ இப்படி நம்ம கொண்டு கொண்டு கிறிஸ்டல் ஆப்டைன் பண்ண கண்டிப்பாக நம்ம கல்டிவேஷன் இன்னுமே வந்து நல்லா ஆகலாம். சே இப்படி வந்து பயந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு, எனக்கு வந்து கேவலமாக இருக்குடா, அந்த சியோ ஏறாண்டா கொல்லாம விட மாட்டான் அப்படின்னு ஜோக்கரை பையில கத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசணும். திடீர்னு ஒரு வயசு ஸோ உங்க கணக்கை தீக்க வேண்டிய நேரம்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ இன்னொரு பார்த்தீங்கன்னா போர்ட்டில் ஒட்டச்சிட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னே சியோ யான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களை கொல்ல வேண்டிய நேரம்டா அப்படின்னு சொல்லிட்டு இதை பதினெட்டு ஓரா இங்கிருந்தா அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து திருச்சி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ சொல்றாங்க இடத்துல என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது உங்களால் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தா திடீர்னு டெலபட்டாக்கி முன்னாடி வந்து டே சாகுடான்ட்டு இந்த ஜோக்கர் அட்டாக் பண்ண ஹீரோ அசால்ட்டா வெறும் கையில வந்து அவன் வெப்பனை வந்து தடுப்பான் அந்த இடத்துல. ஸோ ரெண்டு வருஷம் அந்த என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தோன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரே அடியில் வெப்பனே அடிச்சுன்னா அந்த இடத்துல ஹீரோவோட ஒரே ஒரு பஞ்சு அவனோட மெரிடியன்ஸ் எல்லாத்தையும் ஒட்டச்சிருந்த இடத்துல அவன் மாதிரி திருச்சிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஸ்டார் பீக் டூஸ்ன்னுட்டு ஒரே குத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து செத்தே போயிட்டான் அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டி நான் வந்து உனக்கா வந்து பழி வாங்குவேன் கவலைப்படாதான்ட்டு அவனும் ஓடிக்கிட்டு இருக்க. ஸோ ஹீரோ என்கிட்ட தப்பிக்க முடியாது, நான் வந்துட்டு ஆல்ரெடி சொன்னேன் இல்லடா அப்படின்ட்டு ஹீரோ வந்து அவன் முன்னாடி வந்துட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே பார்த்தா அவன் சொல்றான், டி என் கிளான் பேட்டர்னோட பவரை உன்னால தாங்க முடியாதுன்ட்டு அவனுமே சோல் கிளானோட பேட்டர்னை பார்த்தா வந்து ஆக்டிவேட் பண்ணி அவன் பவர் ரிலீஸ் பண்ணிருக்கான் அந்த இடத்துல. ஹீரோ ஓ கிளான் பேட்டர்னா இதே மாதிரி வந்து ஏன்ட்டி வந்து வந்து இருக்குப்பா அப்படின்ட்டு அவனோட எக்ஸியோ கிளான் சோல் டாட்டோ பார்த்து வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கான். அது ஆக்டிவேட் ஆன அடுத்த செகண்ட் வானத்துல ஃபினோமினே பார்த்தா மொத்தமா சேஞ்ச் ஆகிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஒன்பது வரிகள் கொண்டு எக்ஸியோ கிளானோட பேட்டர்ன் பண்ணா ஃபுல்லா வந்துட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னா எக்ஸியோ கிளானோட உண்மையான பேட்டர்ன் அவனுக்கா உள்ள அல்ல இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து சொன்ன உடனே ஹீரோ சொல்லுவான், ஏ கங்க்ராச்சுலேஷன்ரா, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு அதே தான் இது, அதுக்கு பதிலாக உனக்கு ரிவார்டு தரணும் இல்லைன்ட்டு உன்னோட ரிவார்டு டெத்ராட்டு அந்த இடத்துல ஒரே ஒரு அட்டாக் தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த பவரை தாங்க முடியாமல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த சோல் கிளான்ஸ் வந்து அதே இடத்துல இன்ஸ்டண்ட்டாக அவன் செத்து போயிடறான்.
ஸோ வந்து ரெண்டு பேர் கொன்று பார்த்தா அந்த இடத்துல இருப்பாங்க. அந்த இடத்துல ஸோ வந்து கவலைப்படாதீங்கடா, உங்களுக்கு துணையாக பார்த்தா இன்னுமே நிறைய சோல் கிளானை நான் வந்து துணைக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு ஹீரோ டைலாக் சொல்லிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸியோட அந்த பேலன்ஸ் எக்ஸியோ கிளான பேலஸ் வந்து நிற்க அந்த இடத்துல யுவான் சொல்ல வந்துடலாம். ஸோ ஃபைனலாக நீங்கள் வந்துட்டீங்களா, இந்தாடா புறான்ட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரோப் எம்பரர் ரோப், அதுக்கு பேர் எம்பரர் கிளாத், அந்த எம்பரர் கிளாத் கொடுக்குற அந்த இடத்துல. ஸோ இன்றைக்கி நீங்கள் கிளம்ப வேண்டிய கடைசி நாளுக்கு எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு அவரு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ இதை கேட்ட பார்த்தீங்கன்னா ஹீரோ நினைக்கிறேன் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து சீனியர், ஸோ நீங்கள் வந்து இப்படியே தான் வாழ போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்ப ப்ரிவ்யூ வந்து போகிறாங்க இந்த இடத்துல. அடுத்த பேர் ப்ரிவ்யூவில் பார்த்தா எல்லாருமே அந்த ஹெவன்லி டேபால் இருந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து வந்துட்டு இருப்பாங்க. அந்த சோல் கிளான்ஸ் இந்த ரெண்டு பேரும் செத்துறதை பார்த்துன்னு கூட வந்து கத்திக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ யூனிட் வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இன்னொரு அவங்க அப்பா வர மாதிரி காமிச்சு இந்த ப்ரிவ்யூ பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. ஸோ என்னென்ன விஷயம் நான் முக்கியமாக சொல்லிடுறேன். ஸோ மொதல் விஷயம், ஸோ இன்னொரு உள்ளே இருக்கும்போது இன்னொரு அவங்க அப்பா பயந்தது ஏன்னா, ஸோ கூ கிளான் பார்த்தா எக்ஸியோ கிளானுக்கு ஒரு ப்ராமிஸை மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து கூ கிளானில் பாதி பேர் இப்போ வந்து ஃபாலோ பண்ணல. ஏன்னா எக்ஸியோ கிளான் வந்து அந்த பிளட் லைன் இழந்ததுனால. ஸோ அதனால் வந்து அவர் பயந்தாரு, இந்த மாதிரி வந்து உள்ளே இன்னொரு போனால் மேபி கொன்றுவானோ அப்படின்ட்டு அந்த ஒரு விஷயம். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த இன்னொரு பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன சொல்கிறது, எக்ஸியோ யுவானை பொறுத்த வரைக்கும் ஹீரோ வந்து டூ டி பிளட்னு ஆப்டைன் பண்ணனா அந்த கிளான் திரும்ப வந்துடும் அப்படின்னு ஃபுல்லாக நம்பிட்டு அவரும் ஹெம்லி டேபோல இருக்கார். அடுத்தடுத்து வர யங் ஜீனியஸ் எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டுதலாக அவர் வந்து இருக்காருங்கிறது தான் அவர் சொன்னார். ஓகே, இந்த எபிசோடு இதோட முடிஞ்சு அடுத்த எபிசோடு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ த்ரோன் ஆஃப் சில், ஷாலோ ஸ்டார், அடுத்த எபிசோட் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஸோ நான் பெரும்பாலும் வந்து நான் இந்த சேனல்லே வந்து அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Bye bye bye. Okay, subscribe பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம செகண்ட் சேனல் தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நமக்கு தேர்டாக ஒரு சேனல் மானிட்டைஸ் பண்ணாத ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா ஸோ மானிட்டைஸ் பண்ண சேனலில் போட்டால் கிளிப்ஸ்லாம் நிறைய முக்கியமான டீட்டெயிலாக கட் ஆகுது. ஸோ மானிட்டைஸ் பண்ணாத ஒரு சேனலில் நான் வந்து எல்லாத்தையும் போகிறேன். ஓகே, பாய் பாய். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கமெண்ட்டாகவும் கொடுத்துட்டு போங்க.